நம்ம மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது செல்லியம்மன் கோயிலில் இன்றைக்கி வருஷம் வருஷமாக போ போட்டுக்கிறாங்க. அவங்கள தான் போயிட்டு இருக்கிறோம். வாங்க. பேசுங்கண்ணா.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி செஞ்சி கிருஷ்ணாபுரம் செல்லியம்மன் ஆலயத்தில் ஒரு பதினஞ்சு ஆண்டாக அன்னதானம் ஏற்பாடு செய்து சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இது செய்யும் பொதுமக்களும் அனைவரும் அம்மனுடைய அருளை பெற்று வளமோடு வாழ அன்போடு வேண்டுகிறேன்.
சரி.
சார், ஒரு பதினஞ்சு ஆண்டுக்காக இது அன்னதானத்தை சிறப்பு ரொம்ப சிறப்பாக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம்.
சரி.
கோயில் அறங்காவலர்.
செல்லியம்மன் கோயில் அறங்காவலர்.
செல்லியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், சுந்தரவிநாயகர் கோயில், பூவாத்தம்மன் கோயில், இந்த நான்கு கோயிலுக்கு கோயில் அறங்காவலர். என்னுடைய பெயர் ராஜேந்திரன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நம்ம இதை போடலாமா? இதே வீடியோ எடுத்து வந்து போடலாமா? ஆ, இது காலேஜ் தானே? இல்லை இல்லை, அப்படி இல்லை.